அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல் அதிகாரம் ஏழு சினம் பாடல் எண் அறுபத்தி எட்டு. நெடுங்காலம் ஓடினும் நீசர் வெகுளி கெடுங்காலம் இன்றிப் பறக்கும். அடுங்காலை நீர் கொண்ட வெப்பம் போல் தானே தணியுமே சீர்கொண்ட சான்றோர் சினம். நெடுங்காலம் ஓடினும் நீசர் வெகுளி கெடுங்காலம் இன்றிப் பறக்கும். அடுங்காலை நீர் கொண்ட வெப்பம் போல் தானே தணியுமே சீர்கொண்ட சான்றோர் சினம். கீழ்மக்களின் சினம் நெடுங்காலம் சென்றாலும் தணியாமல் மேன்மேலும் பெருகும். ஆனால் மேன்மக்களின் சினம் நீர் காய்ச்சும் போது அடையும் வெப்பம் போன்று உயர்ந்து பின் தானே தணிந்துவிடும். சான்றோர் பிறர் துன்புறுத்தும் போது சினம் கொண்டு பின் தானே தணிவர். கீழ்மக்களின் சினம் நெடுங்காலம் சென்றாலும் தணியாமல் மேன்மேலும் பெருகும். ஆனால் மேன்மக்களின் சினம் நீர் காய்ச்சும் போது அடையும் வெப்பம் போன்று உயர்ந்து பின் தானே தணிந்துவிடும். சான்றோர் பிறர் துன்புறுத்தும் போது சினம் கொண்டு பின் தானே தணிவர். நன்றி, வணக்கம்.